எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி மணக்க மணக்க ஒரு இட்லி மிளகாய் பொடி எப்படி தயாரிக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 100 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. அதே அளவுக்கு கருப்பு முழு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். சம்டைம்ஸ் வந்து மண்ணுக்கல்லெல்லாம் இருக்கும், சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு 30 மிளகாய் எடுத்திருக்கேன். வரமிளகாய் வறுத்ததுக்கப்புறம் காம்பை நீக்கிக்கலாங்க. ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே போட வேண்டாங்க, பொடி வந்து கச்சல் அடிச்சிரும். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேங்க. கட்டி பெருங்காயமாக இருந்தால் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. சூப் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. கலருக்காக ஒரு 5 காஷ்மீரி மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இதே ஸ்பூனில் தலை தட்டி ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இதே ஸ்பூனில் ஹீட் ஃபுல்லாக கருப்பெல் எடுத்து வச்சுருக்கேங்க. எல்லாத்தையும் மிதமான தீயில நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. எள்ளை மட்டும் நம்ம கடைசியாக வறுத்துக்கலாம். அதே மாதிரி அரைக்கும் போது எள்ளை தனியாக கடைசியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. எள்ளு அரைக்கும் போது எப்பவுமே மிக்சியில் ஒட்டும், அதனால கடைசியாக அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய சுவையான இட்லி மிளகாய் பொடி தயாராகிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.